தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை துறைமுகத்தை நேற்று மாலை வந்தடைந்த சிவகங்கை கப்பல் இன்று மீண்டும் நாகப்பட்டினத்தை சென்றடைந்தது. இன்று காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து இருபத்தி ஐந்து பயணிகளுடன் சிவகங்கை கப்பல் நாகப்பட்டினம் துறைமுகத்தை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது. கப்பலில் இன்று பயணத்தை மேற்கொண்ட பயணிகளுக்கு கப்பல் நிறுவன தலைவரால் வரவேற்பளிக்கப்பட்டது.
நாங்கள் இன்றைக்கு திரும்பி போகிறோம். இன்னும் இதை எங்களுக்கு கூடின வகையில் எங்களுடைய மக்கள் இந்த சேவையை ஆதரித்து இந்த சேவையை மேலும் மேலும் மெருகூட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று.
ஓ, கப்பல் சேவை வந்து நல்ல விஷயம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு விடுறது. ஆனால் நீங்கள் இந்த லக்கேஜை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும்.
பயணம் சிறப்பாக இருக்குது. நான் முதல் நாள் நேற்று பதினாறாம் தேதி நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே காங்கேசன் துறைக்கு இந்த கப்பல் வந்தது. காங்கேசன் துறையிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு நான் ரிட்டர்ன் போகிறேன்.
நல்லா கூ கூட்டிக் கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி நெடுக போட்டு எல்லாத்தையும் நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாளை முதல் வாரம் ஏழு நாட்களுக்கும் சிவகங்கை கப்பல் நாகப்பட்டினத்திலிருந்து காலை எட்டு மணிக்கு தனது பயணத்தை ஆரம்பித்து நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடையவுள்ளது. மீண்டும் இரண்டு மணிக்கு காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து மாலை ஆறு மணிக்கு நாகப்பட்டினத்தில் பயணத்தை நிறைவு செய்ய உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.